ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் பார்க்கலாம். நம்ம இது மாதிரி குட்டி குட்டி கிளிப்பு, ரொம்ப அழகான கல் வச்ச கிளிப்பில் நம்ம வாங்கியிருப்போம். இது மாதிரி வாங்கும் போது சில டைமில் என்ன ஆகும்னா, நமக்கு இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நமக்கு துரு பிடிச்சிரும். இனிமேல் அந்த கவலையே வேணாங்க. இன்றைக்கி எந்த கிளிப்பு வாங்கினாலும் சரி, பெருசோ சின்னதோ எதுனாலுமே இது மாதிரி அதே கலரில் நெயில் பாலிஷ் எடுத்துக்கோங்க. அப்படின்னு உங்ககிட்ட கலரில் நெயில் பாலிஷ் இல்லை அப்படின்னும் போது டிரான்ஸ்பரண்ட் நெயில் பாலிஷ் வாங்கி வச்சுக்கோங்க. இதை வாங்கி வச்சிட்டிங்கன்னா நமக்கு எந்த கிளிப்புனாலும் சரி, இந்த நமக்கு அந்த துரு பிடிக்கிற அந்த இடம் இருக்குல்ல, அங்கே வந்து நமக்கு கம்பி மாதிரி இருக்கும். அதில் நம்ம இதை அப்ளை பண்ணிக்கலாம். இது மாதிரி நம்ம அப்ளை பண்ணிவிட்டு நம்ம யூஸ் பண்ணும்போது ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். நம்ம வந்து ரொம்ப நாளைக்கு யூஸும் பண்ணலாம். இனிமேல் வந்து ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கிட்டு வந்ததை நம்ம வந்து சீக்கிரமாக தூக்கி போடுற அவசியமே இல்லைங்க. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இது மாதிரி டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் நிறைய என்னோடய சேனலில் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு தேவையான என்னோடய சேனலையும் வந்து செக் பண்ணி பாருங்கள். என்னோடய சேனல் பேர் வந்து RSD healthy kitchen. கண்டிப்பாக பாருங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. ஒரு லைக் போட்டுட்டும் பாருங்கள். Thanks for வாட்சிங்.